ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். எனக்கு இந்த பதிவை போடுவதில் மிகவும் நான் ஆனந்தம் அடைகிறேன். இறைவா, ஈசன் அருளால் மட்டுமே இந்த பதிவை நான் போடுகிறேன். உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது என்று அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்த கண்ணன் அழுத இடம் ஒன்று உண்டு. கர்ணன் அடிபட்டு இறக்கும் தருவாயில் இருக்கிறான். அவன் செய்த தர்மம் அவனை காத்து நின்றது. அந்த தர்மத்தையும் கண்ணன் தானமாக பெற்றுக்கொண்டான். கண்ணனுக்கே தாங்கவில்லை. உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன், என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்றான். அப்பொழுது கர்ணன், மறுபிறவி என்று ஒன்று வேண்டாம், அப்படி ஒரு வேளை பிறக்க நேர்ந்தால் யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் உள்ளத்தை தா என்று வேண்டினான். கண்ணன் அழுதுவிட்டான். இப்படி ஒரு நல்லவனா என்று அவனால் தாங்க முடியவில்லை. கீழே விழுந்து கிடந்த கர்ணனை அப்படியே எடுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். கண்ணனின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகெடுத்து ஓடுகிறது. அந்த கண்ணீரால் கண்ணனை நீராட்டினான். கர்ணன் கேட்டதே இல்லை என்று சொல்லாத உள்ளம் மட்டும்தான். கண்ணன் மேலும் பலவற்றை சேர்த்து தருகிறேன், நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் தானம் செய்து அதை செய்ய நிறைய செல்வமும் பெற்று முடிவில் முக்தியும் அடைவாய் என்று வரம் தந்தான். இறைவனை காண வேண்டும், முக்தி அடைய வேண்டும் என்று எவ்வளவோ பேர் எவ்வளவோ தவம் செய்கிறார்கள், எவ்வளவோ படிப்பார்கள்.
கர்ணன் இறைவனை காண வேண்டும் என்று தவம் செய்யவில்லை. முக்தி வேண்டும் என்ற என்று மெனக்கெடவே மெனக்கெடவில்லை. இறைவன் அவனை தேடி வந்தான். கேட்டபோதே விஸ்வரூப தரிசனம் தந்தான். அவனை கட்டி அணைத்து கொண்டான். கண்ணீர் விட்டான். செல்வம், ஈகை, முக்தி என்று எல்லாம் கொடுத்தான். கிருஷ்ணனை தேடி அலைய வேண்டாம். நாம் நாம் இருக்கும் இடத்தில் தேடி வருவான். கேட்காதது எல்லாம் தருவான். நம்மை கட்டி அணைத்து கொள்ளுவான். அதற்கு என்ன செய்ய என்ன செய்ய வேண்டும்? கர்ணன் தானம் செய்தான். செய் நன்றி மறவாமல் இருந்தான். எளியவர்களுக்கு உதவி செய்தான். தனக்கு உதவி செய்தவர்களை நன்றி மறவாமல் இருந்தான். அவ்வளவுதான். உலகளந்த பெருமாள் அவனிடம் கை நீட்டி நின்றார். ஈகை எவ்வளவு பெரிய நற்செயல். இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்யுவோம். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை. திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த தோல்விகள் சூழ்ந்தாலும், மன்னிக்கவும் தவறு, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை. மன்னிப்பதை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்து வெற்றிப்படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்களால் இலக்கினை அடையும் வரை கர்ணனைப் போல் நாமும் வாழ்வோம். நான் இந்த பதிவு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எதற்காக என்றால், நாம் இறைவனை தேடி போக வேண்டாம். நாம் செய்யும் செயலை பார்த்து இறைவன் நம்மிடத்தில் வந்து விடுவார் என்பதே இந்த பதிவின் நோக்கம். அவ்வளவுதான். எனக்கு படித்ததில் இது மிகவும் பிடித்திருந்தது. உங்களுக்கு இந்த பதிவில் பிடித்திருந்தால் நிச்சயம் நீங்களும் மாறுபடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்தாவது நாம் யாருக்காவது ஏதாவது செய்து நம் பலனை நாம் தீர்த்து கொள்வோமே. ஓம் நம சிவாய.